முதன்முறையாக புருனே நாட்டிற்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்தியா புருனே தூதரக உறவுகள் தொடங்கி நாற்பது ஆண்டுகள் நிறைவு பெறுவதை கொண்டாடும் வகையில் இந்த பயணம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. புருனே சுல்தான் ஹசனல் போல்கியா இதற்கான அழைப்பை விடுத்திருந்தார். உலக அளவில் இரண்டாவது எலிசபெத் ராணிக்கு பிறகு அதிக நாட்கள் ஆட்சி செய்த மன்னர் என்ற பெயரை பெற்றவர் ஹசனல் போல்கியா. சொகுசு வாழ்க்கை, மிதமிஞ்சிய செல்வம், அதிகமான கார்கள் வைத்திருப்பது ஆகிய ஆடம்பர செயல்பாடுகளுக்காக அதிகம் அறியப்படுபவர் என்றால் அது ஹசனல் போல்கியா மட்டும்தான். இவர் வைத்துள்ள கார்களின் மதிப்பு மட்டும் நாற்பத்தோராயிரம் கோடி ரூபாய் என்று கூறப்படுகின்றது. இவரது நிகர சொத்தின் மதிப்பு நான்கு லட்சம் கோடி ரூபாய். புரூனே நாட்டின் எண்ணெய் மற்றும் எரிவாயு வளம் முழுவதும் மன்னர் குடும்பத்தினரின் கையில் உள்ளது. ஜனநாயகம் இல்லாததால் எவ்வளவு பணம் வருகின்றது போகின்றது என்கிற கணக்கை யாரிடமும் காட்டத் தேவையில்லை. இதனால் மித மிஞ்சிய சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றனர். இவர் வைத்துள்ள வாகனங்களின் எண்ணிக்கை ஏழாயிரம் ஆகும். இவர் வைத்துள்ள ரோல்ஸ் ராய்ஸ் கார்களின் எண்ணிக்கை மட்டும் அறுநூறு. இதற்காக கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். ஒரு காரின் ஆரம்ப விலை மட்டும் ஏழு கோடி ரூபாய். ஃபெராரி கார்கள் மட்டும் நானூற்றி ஐம்பது வைத்துள்ளார். ஒரு காரின் ஆரம்ப விலை மட்டும் குறைந்தது ஐந்து கோடி ரூபாய். முன்னூற்றி ஐம்பது பென்ட்லிஸ் கார்கள் வைத்துள்ளார். ஒரு பென்ட்லி காரின் ஆரம்ப விலை ஐந்து கோடி ரூபாய். இது மட்டுமின்றி Porsches, Lamborghinis, Maybachs, Jaguars, பிஎம்டபிள்யூஸ் மற்றும் மெக்லாரன்ஸ் உள்ளிட்ட பலவிதமான கார்களை மாட்சிமை தாங்கிய மன்னர் வைத்துள்ளார். இவர் வைத்துள்ள பென்ட்லி டாமினேட்டர் எஸ்யூவி காரின் விலை மட்டும் அறுநூற்று எழுபத்தோரு கோடி ரூபாய். இது மட்டுமின்றி உலக அளவில் விலை உயர்ந்த காரான ஹோரிசான் ப்ளூ பெயிண்ட் கொண்ட Porsche nine double one car வைத்துள்ளார். மேலும் X double eight power package கொண்ட twenty four carat gold plated Rolls Royce Silver Spur two car வைத்துள்ளார். மேலும் தங்கத்தால் ஆடம்பரமாக வடிவமைக்கப்பட்டுள்ள கஸ்டம் டிசைன்ஸ் ஓபன் ரூஃப் மற்றும் அம்பர்லா கொண்ட ரோல்ஸ் ராய்ஸ் கார் வைத்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு தனது மகள் மஜிதேதாவின் திருமணத்திற்காக தங்க கோட்டிங் செய்யப்பட்ட ரோல்ஸ் ராய்ஸ் காரை அன்பளிப்பாக வழங்கினார். அவரது கார் கலெக்ஷன் எல்லாம் கடலின் ஒரே ஒரு துளி மட்டும்தான். அவர் வாழும் த இஸ்டானா நூருல் இமான் பேலஸ் உலகிலேயே மிகப்பெரிய அரண்மனை என்ற கின்னஸ் சாதனையை பெற்றது. இருபது லட்சம் சதுர அடி பரவியது. அரண்மனையின் பல இடங்கள் தங்கத்தால் உருவாக்கப்பட்டவை. இந்த அரண்மனையில் ஐந்து நீச்சல் குளங்கள் உள்ளன. ஆயிரத்து எழுநூறு படுக்கை அறைகள் உள்ளன. மொத்தம் இருநூற்று ஐம்பத்தேழு பாத்ரூம்கள் உள்ளன. நூற்று பத்து கேரேஜ்கள் உள்ளன. இது மட்டுமின்றி மன்னர் தனி விலங்கியல் பூங்கா வைத்துள்ளார். அதில் முப்பது வங்காள புலிகள் உள்ளன. ஏராளமான இன பறவைகளும் காணப்படுகின்றன. உச்சகட்டமாக தனியாக போயிங் விமானமும் வைத்துள்ளார்.